ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சண்டேக்கு ஈரோடு ஸ்பெஷலான chicken varuval வந்து செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய். நான் வந்து 15 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து காரம் ஓரளவுக்கு போதும் அப்படிங்கிறதுனால இதுவே நல்லா சுருன்னு காரமாக தான் இருக்கும். இப்போ வந்து மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் நல்லா உதுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் உதுத்துட்டு எங்கேயுமே டச் பண்ணிடாதீங்க. குழந்தைங்களே ஆகட்டும் உங்கள் ஃபேஸ்லேயே ஆகட்டும் ரொம்ப ரொம்ப காரம் பயங்கரமாக எரியும். ஒரு கடாய் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 7 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ எதுவுமே தேவையில்லை. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண chicken வந்து சேர்த்துக்கலாம். கடையிலே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. pallipalayam, மிளகாக்கறி, அதுக்கப்புறம் asari varuval எப்படி வேணால் சொல்லலாம். இதைய இது வந்து எங்கள் வீட்டில் எப்படி செய்வோம் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் எதுவும் போடாமல் மூடி வச்சிடணும். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அடிக்கடி எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து அதையும் மறுபடியும் ஒரு 10 to 20 minutes வந்து நல்லா வேக வைக்கணும். அப்படியே chicken கலரே பார்த்திங்கன்னா அப்படியே ரெட்டிஷாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எப்போ chicken செஞ்சாலும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. இது சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோதான். இது அப்படியே சுட சுட சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாரம் சண்டேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டைப் ஆஃப் chicken வறுவலை உங்கள் ஊரில் என்ன சொல்லி சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ண சொல்லுங்கள். Thank you.